அவர் நம்மை காண்கிற தேவன், பயப்படாதே. ஆதியாகமம் 16:13. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். தேவன் என்றால் அவர் முதலாவது உயிருள்ளவராக இருக்க வேண்டும். மரித்து போனவர்கள் ஒருபோதும் தெய்வமாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உயிருள்ள தேவன் நம்மை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறவராகவே இருக்க வேண்டும். தேவனுக்கு மறைவானது ஒன்றுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தேவனாகத்தான் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நமது வாழ்வில் நமக்கு நடக்கிற விஷயங்கள் நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, அவருக்கு நன்றாக தெரியும். நமது குடும்பத்திற்குள் நடப்பது நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, அவருக்கு தெரியும். நம்மை சுற்றிலும் நடப்பது எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை சுற்றியுள்ள விஷயங்களை விடுங்கள், நமது இருதயத்தில் என்ன நடக்கிறது என்பது கூட அவருக்கு தெரியும். இவ்வளவு அருமையான தேவனை பெற்றிருக்கிறோம். இப்படி எல்லா காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் ஏன் என் வாழ்வில் நடக்கிற காரியங்களை மாற்றி போடாமல் இருக்கிறார், கண்டும் காணாதவர் போல இருக்கிறார் என்று நமக்கு கேட்க தோன்றும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஒவ்வொருவருமே கடந்து வந்திருப்போம். ஆகாரும் அப்படித்தான் அங்கலாய்த்து கொண்டிருந்தாள். ஆனால் தேவன் அவளை கண்டு அவளது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்ட பிறகு அவள் தேவனை பார்த்து என்னை காண்கிற தேவன் என்று விசுவாச அறிக்கை செய்கிறாள். ஆகார் ஒரு அடிமை பெண், சாராளுக்கு அடிமையாக இருந்தாள். ஆகார் கர்ப்பவதியாகி பிள்ளையில்லாத தன்னை அற்பமாக எண்ணுகிறாள் என்பதை அறிந்து சாராள் அவளை கடினமாக நடத்துகிறாள். இதனால் ஆகார் அவளை விட்டு ஓடி போகிறாள். எங்கே போவது என்று தெரியாது. ஆனால் தேவன் அவளை சந்தித்து சாராளிடம் திரும்பி போகச் சொல்கிறார். அவள் ஒரு மகனை பெறுவாள் என்றும் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடு என்றும் இஸ்மவேல் வளர்ந்து எப்படி இருப்பான் என்றும் தீர்க்க தரிசனம் உரைத்து தேவன் அவளை அனுப்பி வைக்கிறார். ஆகாரும் என்னை காண்கிற தேவனை கண்டேன் என்று சொல்லி சந்தோஷமாக திரும்பிச் செல்கிறார். உங்களையும் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால் பயப்படாதிருங்கள். ஆகாரை சந்தித்தவர் உங்களையும் சந்தித்து உங்களுக்கு ஒரு வாழ்வு தருவார். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். ஆமென்.